அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhra TV வழங்கும் நட்சத்திர பலன். இந்த பதிவில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் சதய நட்சத்திரத்துக்கான நட்சத்திர பலன் பார்ப்போம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு திசையில் தொடருவாங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திரம், அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சதய நட்சத்திரத்தன்று இறை வழிபாட்டுக்குரிய நாளாக வணங்குதல் நல்லருள் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு உரிய சில குணங்கள் இருக்குது. சதய நட்சத்திரம் அப்படின்னாவே அது கும்பராசியில் வர்றது. ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம்னு நான்கு பாதங்கள் வரும். அது ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால ராகு அப்படின்னாவே கொஞ்சம் நல்ல ஒரு புத்திசாலித்தனம், தந்திரம், ராஜதந்திரம், இதெல்லாம் அந்த அதிபுத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய நட்சத்திரம் தான் சதய நட்சத்திரம். சனியினுடைய வீட்டில் சதய நட்சத்திரம் இருக்கிறதுனால கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. கடுமையாக முயற்சி செஞ்சு உழைத்து முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒரு முதன்மை பதவிக்கு வரணும், எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் தலை சிறந்து விளங்கணும், ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு துடிப்போடு தான் வேலை செய்வாங்க, முயற்சி செய்வாங்க, உழைப்பாங்க. இதில் சதய நட்சத்திரக்காரர்கள் ஒரு அதிபுத்திசாலித்தனமாக இருக்கிறதுனால மக்களோடு பழகும்போது அவர்களுடைய இயல்பு நிலைக்கேற்றவாறு அவர்களுடைய குண நலன்களையெல்லாம் யூகித்து தெரிந்து வளைந்து கொடுத்து அவர்களுக்கு ஏற்றவாறு புத்திசாலித்தனமாக பழகுவார்கள். எப்படியும் அவர்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு அவர்களுடைய அறிவாற்றலுக்கும் செயல்திறனுக்கு ஏற்ப சிந்தித்து செயல்பட்டு முயற்சி செய்வ செய்யக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரக்காரர்கள். இதில் ராகுனுடைய அம்சமாக இருக்கிறதுனால அம்மன் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு, நாகாத்தம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு, புத்துக்கண்ணை வணங்குறது, ராகு காலத்தில் தினந்தோறும் வரக்கூடிய ராகு காலத்தை வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு உரிய வழிபாடாக பயனுள்ளதாக இருக்கும். சதய நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது, நட்சத்திர தெய்வம் ஸ்ரீ மிருத்யுஏஸ்வரர். ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர் சிவபெருமான். சிவபெருமானை வழிபாடு செய்வதும் நல்லொருள் கிட்டும்.
இதில் மரண பயம் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெற்று ஆயுள் பலம் அதிகரிக்கக்கூடிய கடவுள்தான், நட்சத்திர தெய்வந்தான் ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர் சிவபெருமான். சதய நட்சத்திரத்துக்கன்றே இறைவனை வணங்குதல் நல்லது. இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கோயில் இருக்கு. சதய நட்சத்திரத்துக்கு உரிய கோயில் திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் கோயில். இந்த கோயில் அந்த நட்சத்திரத்துக்கு அன்னைக்கே போய் வழிபாடு செய்கிறது அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லருள் கிட்டும். சதய நட்சத்திரத்துக்குரிய சித்தர் கௌபாலர். இவருடைய சமாதி எங்கே இருக்கு அப்படின்னு தெரியல. இருந்தாலும் குறிப்பிடவில்லை என்றாலும் மன ஒழுக்கத்தோடு தியானித்து அவரை நினைத்தாலே போதும், தேடி வந்து அருள் புரியக்கூடிய, ஆசி வழங்கக்கூடிய இறையருள் கிட்டும். கௌபாலர் சதய நட்சத்திர சித்தராக இருக்கிறார். அவரை மனதால் நினைத்தாலே அருள் கிடைக்கும். சதய நட்சத்திரத்துக்குரிய மலர் நீலோட்பழம் என்கிற மலர் வழிபாட்டுக்குரிய மலராக போற்றுதலுக்குரியது. சதய நட்சத்திரத்துக்குரிய மரம் கடம்பு மரம். இந்த மர கன்றுகளை வாங்கி நட்டு வளர்ப்பதும் சதய நட்சத்திரத்துக்குரிய பரிகாரமும் நல்லருள் கிட்டும். சதய நட்சத்திரத்தினுடைய பழம் திராட்சை பழம் வழிபாட்டுக்குரிய பழமாக எடுத்துக்கொள்வது நல்லது. ராசிக்கல் அடிப்படையில் பார்த்தா கும்பராசியில் வர்றதுனால சனியினுடைய வீடு நீலக்கல் வைத்த மோதிரமோ கோமேதகம் கல் வைத்த மோதிரமோ அணிவது நல்லது. ராகுவுடைய சதய நட்சத்திரத்துடைய எண் நான்கு. கிரக தெய்வம் ராகு, அம்மன், நாகாத்தம்மன், மாரியம்மன். ஒரு பாம்பு புத்து இருக்கக்கூடிய இடத்தில் சென்று வழிபாடு செய்கிறதெல்லாம் ராகுனுடைய ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு அதிக ஈடுபாடும் இறையருள் கிட்டும். சதய நட்சத்திரத்துடைய உணவு வழிபாடு ரா ராகுக்கு உளுந்து, உளுந்தால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை வழிபாட்டுக்குரிய பொருளாக எடுத்துக்கொள்வது நல்லது. உளுந்தை தானம் செய்வது, உளுந்தை பரிகார பூஜையில் வைத்து வழிபாடு செய்வது, இதெல்லாம் நல்லருள் கிட்டும்.
இந்த திசை ராகு திசையில் பிறக்கிறதுனால அந்த ராகு திசை தொடர்ந்து வரும். ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஆரம்பிக்கும் பதினாறு வருடம். பிறகு சனி திசை பத்தொன்பது வருடம், புதன் திசை பதினேழு வருடம், கேது திசை ஏழு வருடம், சுக்கிரன் இருபது வருடம், சூரியன் ஆறு வருடம், சனி சந்திர தசை பத்து வருடம், செவ்வாய் ஏழு வருடம். இப்படி சுழற்சி முறையில் அந்த அந்த தசா காலங்கள் வரும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்பரிகாரம்னு பார்த்தா ராகு காலத்தை வழிபாடு செய்கிறது சிறப்பு. அது செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் மாலையில், செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை மணி, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, திங்கக்கிழமை காலையில் ஏழரையிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், புதன்கிழமை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும், வியாழக்கிழமை ஒன்றரை மணியிலேருந்து மூணு மணி வரைக்கும், சனிக்கிழமை ஒன்பது டு பத்தரை. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அந்தந்த நாளில் வரக்கூடிய ராகு காலத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதனுடைய பரிகாரம் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, எலுமிச்சம்பழம் மாலையிட்டு வழிபாடு செய்கிறது, துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வழிபாடு செய்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது, தாத்தாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்கிறதும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த பரிகாரமும் வழிபாடும் இதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே அதை உணர்ந்து புரிந்து மாதத்தில் வருகிற சதய நட்சத்திரத்து அன்று இறை வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்து மேன்மேலும் தங்குதடையில்லாத முன்னேற்றத்தையும் புத்திசாலித்தனத்தையும் விவேகத்தையும் வியாபார தந்திரத்தையும் மக்களை புரிந்து கொள்கிற தன்மையோடு முதன்மை நிலைக்கு வர சதய நட்சத்திரக்காரர்களுடைய முயற்சி வெற்றியடையும். ராகுவை வணங்குங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.